கிருஷ்ணர் கதையின் தொடர்ச்சியாக கிருஷ்ண அவதாரத்தில் நரகாசுரன் வதத்திற்கு முக்கிய பங்குண்டு. தீபாவளி கொண்டாட காரணமே இந்த நரகாசுரன் தான். இவன் யாரோ அல்ல, சாட்சாத் மகாவிஷ்ணுவின் பிள்ளை. பிள்ளை என்றதும் விஷ்ணுவின் நாபி கமலத்தில் தோன்றிய பிரம்மா நம் நினைவுக்கு வருவார். நரகாசுரனே அவரது பிள்ளை என்றால் நம்ப தோன்றாது. ஆம், மகாவிஷ்ணுவின் பிள்ளைதான் நரகாசுரன். இரண்யாசன் என்னும் அசுரன் பூமியை கடலுக்குள் மூழ்கடித்தான். அவனை வதம் செய்ய மகாவிஷ்ணு வராக மூர்த்தியாக பூமியை தன் கொம்பில் தாங்கி கடலில் இருந்து வெளிப்பட்டார். அப்போது வராகரின் கொம்பு இரு பற்களும் பூமி மீது பட்ட இடம்தான் காமாக்யா. அஸ்ஸாம் மாநிலத்தில் இப்பகுதி உள்ளது. அந்த நாளில் இதற்கு ஜெயோதீஸ்புரம் என்று பெயர். பிரகாசமான பட்டணம் என்பது பொருள். இங்கிருந்த நரகாசுரன் உலகை நடுங்க வைத்தான். பூமாதேவி கடலுக்கடியில் மூழ்கிய நேரத்தில் மீட்டெடுத்த மகாவிஷ்ணு அவளுடன் கூடியதன் காரணமாக பிறந்தவன் நரகாசுரன். நரகத்திற்கு இணையாக துன்பம் அளிப்பவன் என்பதால் நரகாசுரன் எனப்பட்டான். ஆனால் அவனது உண்மையான பெயர் பௌமன். இவன் பிறக்கும் போது தீ பிளம்பு போல சிவப்பாக இருந்தான். கிரகங்களில் ஒன்றான செவ்வாய்க்கு பௌமன் என்று பெயருண்டு. அது சிவப்பு நிறம் கொண்டது. பெயரிலும் உடலிலும் இருந்த ஒளி அவனது மனதில் இல்லை. மனம் இருளடைந்து காணப்பட்டது. இவனால் மக்களை விட தேவர்கள் மிகவும் துன்பத்திற்கு ஆளானார்கள். பரம்பொருளான திருமாலின் பிள்ளை ஏன் இப்படி இருந்தான் என்று கேள்வி எழலாம். உலகில் உள்ள அனைத்தும் கடவுளிடமிருந்தே தோன்றுகின்றன என்பதற்கு இதை எடுத்துக்காட்டாக சொல்லலாம். வெளிச்சம் மட்டுமல்ல, இருளுக்கும் கடவுளே காரணம் என்பது இதன் மூலம் உறுதியாகிறது. மற்ற அசுரர்களைப் போல இவனும் விசேஷ சக்தி பெற பிரம்மாவை நோக்கி தவமிருந்தான். பிரம்மாவிடம் பெற்றோரை தவிர வேறு எவராலும் தனக்கு அழிவு உண்டாக கூடாது என்ற வரத்தை பெற்றான். அந்த வரத்தின் பலத்தால் அதிகம் சிரமப்படுத்தியது இந்திரனை தான். தேவலோகம் சென்று இந்திர சபையில் இருந்த வெண்கொற்றகுடை இந்திரனின் தாய் அதிதியின் காதில் அணிந்திருந்த குண்டலங்களை பறித்தான். இப்பொருட்களை மீட்க முடியாத இந்திரன் தேவர்களின் முகத்தில் விழிக்கவே வெட்கப்பட்டான். விஷ்ணுவிடம் சென்று முறையிட்டால் நன்மை உண்டாகும் என தேவர்கள் ஆலோசனை கூறினார். இதற்கிடையில் நரகாசுரன் தன்னை தேவர்களின் தலைவன் என அறிவித்தான். தந்தையான மகாவிஷ்ணுவிடம் அவரது பிள்ளையை பற்றி எப்படி குறை சொல்வது என இந்திரன் தயங்கினான். சர்வலோக நாயகனான மகாவிஷ்ணுவுக்கு மகன் செய்யும் அக்கிரமம் தெரியாமல் போகுமா என்ன? ஆனால் விஷ்ணு யோக நித்திரையில் இருந்து கொண்டு அனைத்தையும் கண்டும் காணாதது போல இருந்தார். அப்படி இருந்ததன் பின்புலம் வினோதமானது. தவறு செய்யும் பிள்ளையின் அசுர குணத்தை தாய் சகிக்கிறாளா அல்லது தர்மத்துக்காக பாசத்தை விட்டு பிள்ளையை எதிர்க்கிறாளா என்பது முக்கியம். ஆனால் நரகாசுரனின் தாய் பூமி தேவி பிள்ளையின் அட்டகாசத்தை கண்டு மனம் வருந்தினாள். தன் சகோதரன் பாவியாக இருக்கிறானே என்று பிரம்மாவும் மனம் நொந்தார். பிரம்மா தன் தந்தையான விஷ்ணுவிடம் முறையிட நினைத்த நிலையில் அவர் பூலோகத்தில் கிருஷ்ணராக அவதரித்தார். கிருஷ்ண அவதாரத்தின் போது பிரம்மா ஆயர்பாடியில் இருந்த மாடு கன்றுகளை மறைத்தது கூட கிருஷ்ணரின் கவனத்தை தன் பக்கம் இழுக்க வேண்டும் என்பதற்காகத்தான். ஆனால் கிருஷ்ணரோ பிரம்மா மறைத்த சுவடே ஆயர்பாடிக்கு தெரியாத விதத்தில் மாடு கன்றுகள் உள்ளிட்ட அனைவரது போலி வடிவங்களையும் கிருஷ்ணர் படைத்தார். இதை கண்ட பிரம்மா ஆச்சரியத்தில் மூழ்கினார். இந்திரன் தனக்குரிய பூஜையை யாதவர்கள் நிறுத்திய போது அடைமழை பொழிய செய்தது கூட கிருஷ்ணரின் கவனத்தை தன் பக்கம் திருப்புவதற்காக என்று எடுத்துக்கொள்ளலாம்.
பிரம்மா, இந்திரன் இருவரும் நரகாசுரனால் கொடுமைகளை அனுபவித்தனர். பொறுமை இழந்த நிலையில் இந்திரன் கிருஷ்ணரிடம் முறையிட்டான். பிரபு, பௌமனின் அட்டகாசத்தை தாங்க முடியவில்லை. தேவர்களை செயல்பட விடாமல் தடுக்கிறான். தன்னை எதிர்க்கும் மனிதர்களை வதம் செய்கிறான். தாயான பூமாதேவியும் கூட மகனை எண்ணி கண்ணீர் சிந்துகிறார் என்றான். கிருஷ்ணனும் வருந்தாதே இந்திரா, நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று ஜோசியபுரம் நோக்கி புறப்பட்டார். சத்யபாமாவையும் தன்னுடன் துணைக்கு அழைத்துச் சென்றார். அவள் யாரோ அல்ல, பூமாதேவி இன்னொரு அம்சம். எதிரிகள் நுழைய முடியாதபடி பௌமன் பல கோட்டைகள் ஜோசியபுரத்தில் கட்டியிருந்தான். அந்த கோட்டைகளை அவனது தளபதிகள் கண்காணித்து வந்தனர். அவர்களில் முரண் என்பவனுக்கு ஐந்து தலைகள். நம்ம கிருஷ்ணர் கதையின் தொடர்ச்சியாக நரகாசுரனை கொன்றதை பத்தி நம்ம பே- பார்த்துட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாம இன்னும் பல கதைகள் இருக்கு. இன்னும் நரகாசுரன் கதை முடியல, அடுத்து தொடரும். நீங்க தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணிட்டே வாங்க. டிடிஜிஎஸ்என் ஜி கோவிந்தராஜ் ஐபத்தா யூடியூப் சேனல்ல உங்களுக்கு அடுத்தடுத்த பாகத்தை நாங்க தொடர்ந்து காமிச்சிட்டு இருக்கோம். Thank you for வாட்சிங். டிடிஜிஎஸ்என் ஜி கோவிந்தராஜ் ஐபத்தா யூடியூப் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை அனுப்பி அவங்களையும் பார்க்க வச்சு பயனடைவீங்க. Thank you for வாட்சிங்.